வாங்கம்மா, இன்னைக்கு சாட்டர்டே சமையலில் வெஜ் தவளை அவிச்சக்கறி எப்படி செய்யறதுன்னு பார்ப்போம். இதுக்கு நீங்கள் நாலு குளத்து தவளைகளை பிடிச்சிக்கோங்கம்மா. பிடிச்ச தவளைகளை இந்த மாதிரி ஒரு பேசின் மேலே நல்லா புதினாவெல்லாம் தூவி அதுக்கு மேலே இந்த நாலு தவளைகளையும் நல்லா வாயை பொழந்தா மாதிரி படுக்க வச்சிருங்கம்மா. தவளை தன் வாயால் கெடுன்னு சும்மாவா சொன்னாங்க? பொழந்துட்டு இருக்கிற தவளை வாயில அதோட குட்டிங்களை எடுத்து ஒவ்வொன்றா விடுங்கம்மா. அது அப்படியே ஜாலியாக துள்ளி விளையாடும். அதுக்கப்புறம் கலக்கி வச்சுக்கிற முட்டையை இந்த தவளைங்க மேலே நல்லா குளிப்பாட்டுங்கம்மா.
அதுக்கட்டும்.
நல்லா குளிச்சு ஃப்ரெஷ் ஆகட்டும். இந்த தவளை குட்டிகளும் பார்த்தீங்கன்னா நல்லா நீச்சல் அடித்து ஜாலியாக விளையாடிட்டு இருக்கும். அதுக்கப்புறமா அந்த பேசின் அப்படியே தூக்கி இந்த மாதிரி கழுவுன கடாய் மேலே அப்படியே வச்சிருங்கம்மா. மறக்காம ஒரு பெரிய முடியா போட்டு மூடிடுங்க, எதனா பூச்சி கீச்சி விழாம இருக்கும். இந்த ஐடியா நம்ம ஒன் ஆஃப் the follower சொன்ன டிப்பு தாம்மா. அதுக்கப்புறம் வேற என்னம்மா, காஞ்ச சுளிங்களை போட்டு நல்லா அடுப்பு பற்ற வச்சுட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு திறந்து பார்த்தீங்கன்னா நல்லா பட்டர்ஸ்காட்ச் ஐஸ்கிரீமில் தவளைங்களாம் படுத்துட்டு இருக்க மாதிரி இருக்கும். ஆ இதுதாம்மா கரெக்டான டைம். அப்படியே எடுத்துட்டு வந்து அதுக்கு மேலே அப்படியே சில்லி டொமேட்டோ சாஸை ஊற்றிட்டு நல்லா ஊற வைங்கம்மா. ஆனியன் ரிங்ஸ் ஈரமாக இருந்தால் அப்படியே அக்கில் வச்சு தொடச்சி நல்லா புழிஞ்சு அதுக்கு மேலே அப்படியே தூவி விடுங்கம்மா. அவ்வளோதாம்மா, ரெடி ஆயிடுச்சு வெஜ்.